அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. முஸ்லிம்கள் மிகவும் புனிதமாகவும் மகத்துவமாகவும் கருதும் நீர் ஸம்ஸம் தண்ணீர். எல்லா நோய்களுக்கும் ஆறுதல் அளிக்கும் இந்த புனிதமான ஸம்ஸம் தண்ணீரின் வரலாற்று பின்னணியையும் மகத்துவங்களையும் இன்றைய வீடியோ மூலம் விளக்க உள்ளோம். அல்லாஹுவின் கட்டளைப்படி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் தனது மகன் இஸ்மாயில் நபியையும் மனைவி ஹாஜர் பீவியையும் மக்காவின் பாலைவனத்திற்கு அழைத்துச் சென்றார். அவர்களை மக்காவில் விட்டுவிட்டு இப்ராஹிம் நபி திரும்பிச் செல்லும் போது அவரது மனைவி கேட்டார், தண்ணீரும் உணவும் இல்லாத இந்த பாலைவனத்தில் எங்களை விட்டுச் செல்ல உனக்கு யார் கட்டளையிட்டது? இது அல்லாஹ்வின் கட்டளை என்று மட்டுமே இப்ராஹிம் நபி பதிலளித்தார். ஹாஜர் பீவியும் இஸ்மாயில் நபியும் மக்காவின் பாலைவனத்தில் தண்ணீர் இல்லாமல் தாகத்தால் தளர்ந்து நடக்கத் தொடங்கினர். இந்த பாலைவனத்தில் ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்காமல் குழந்தையுடன் ஹாஜர் தனியாக ஆனார். தாகத்தால் தளர்ந்த இஸ்மாயில் நபி தண்ணீருக்காக அழ ஆரம்பித்தார். உடனே ஹாஜர் பீவி குழந்தையை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு தண்ணீர் தேடி புறப்பட்டார். அங்குள்ள சஃபா மர்வா மலைகளுக்கு இடையே பலமுறை ஓடி தேடினார். ஆனாலும் ஏமாற்றமே மிஞ்சியது. நிராசையுடன் திரும்பிய ஹாஜர் பீவி தனது மகன் கால் இடறி அழுத இடத்தில் ஒரு பெரிய தூய நீரூற்று தோன்றியதை கண்டார். நிரம்பி வழிந்த அந்த நீரூற்றின் வேகம் குறையாமல் இருந்தபோது அவர் சம் சம் நில் நில் என்று கூறினார். அதன்பின் தண்ணீரின் வேகம் குறைந்து அவர்களுக்கு தேவையான அளவில் ஆனது. இதுவே இன்று உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் புனிதமாக கருதும் ஸம்ஸம் தண்ணீர். இன்றும் உலகின் பல பகுதிகளில் இருந்து வரும் லட்சக்கணக்கான ஹாஜிகள் இந்த தண்ணீரை குடித்து குடங்களில் நிரப்பி எடுத்துச் செல்கின்றனர். மக்கா, மதீனா மஸ்ஜித்களிலும் அவற்றின் சுற்றுப்புறங்களிலும் இந்த தண்ணீரே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த கிணறு ஒருமுறை கூட வற்றியதாக வரலாற்று ஆவணங்களில் இல்லை. ஸம்ஸம் கிணற்றுடன் தொடர்புடைய ஒரு அதிசய சம்பவம் வரலாற்றில் காணப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு ஒரு புகழ்பெற்ற பொறியாளரின் மேற்பார்வையில் ஸம்ஸம் கிணற்றை சுத்தப்படுத்த சவுதி அரசு முடிவு செய்தது. இதற்காக கிணற்றிலுள்ள தண்ணீரை முழுவதுமாக வெளியேற்ற திட்டமிடப்பட்டது. நிமிடத்திற்கு 8000 லிட்டர் தண்ணீரை வெளியேற்றும் திறன் கொண்ட 4 நவீன பம்புகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் 24 மணி நேரம் பம்ப் இயக்கியும் கிணறு வற்றவில்லை. இறுதியாக மூழ்காளர்களை பயன்படுத்தியே அந்த பணி முடிக்கப்பட்டது. இந்த ஸம்ஸம் தண்ணீரின் தனித்தன்மைகளைப் பற்றி நவீன அறிவியலும் பல ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளது. உடலுக்கு பயனுள்ள கால்சியம், மெக்னீசியம் ஆகியவை இதில் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. உடலில் உள்ள கிருமிகளை அழிக்கும் திறனும் இந்த தண்ணீருக்கு உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸம்ஸம் தண்ணீரை பற்றி கூறினார்கள், பூமியில் உள்ள மிகச்சிறந்த பானம் ஸம்ஸம் தண்ணீர். அது ஒரு உணவும் மருந்தும் ஆகும்.
எனவே எந்த நோக்கத்துடன் இந்த தண்ணீரை குடித்தாலும் அந்த நோக்கம் நிச்சயமாக நிறைவேறும். அல்லாஹ் தஆலா நமது நோய்களுக்கு ஆறுதல் அளித்து ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறோம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.